கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஐயோ இது ரொம்ப கொடுமை. அப்புறம் நீங்களாம் துளியா? ஒன்று ஒன்றும் மலை மாதிரி இது எவ்வளோ பெருசாக இருக்கிறாங்க, உங்களை போய் துளின்றீங்க, என்ன கதை இது? இருக்குதுலேயே சைஸ் பெருசான ஆளுங்கெல்லாம் இருக்கிறாங்க இங்கே. இல்லை ஜெயராமையா கொடுத்தா அந்த எலும்பை காணாமல் பண்ணுருவாரு. நான் இவ்வளோ வீடியோ பேசிலாம் நல்லாலாம் இல்லாமல்லாம் துளி கூட போகலாமெல்லாம் கிடையாது. 1,12,000 பேர் அங்கே இருக்கிறாங்க மேலே சப்ஸ்கிரைபரில். நீங்கள் பார்க்குற வீடியோவிலேயே அது மேலேயே அங்கே இருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆள் புரிய வச்சிருந்தானா கூட நான் யார் தான்? வெற்றி பெற்றவன் தான். ஒரே ஒரு ஆளுக்கு புரிய வச்சேன்னா கூட என்னை புரிந்து கொண்ட என்னால் அனுபவம் பெற்ற ஏராளமான மனிதர்கள் இருக்கிறாங்க. என்ன நான் சிறைச்சாலைக்கு போகும்போது யாரும் வரலன்னு இருந்தாலும் யாரும் இல்லை நீங்கள் நினைக்கிறீங்க. அவங்கக்கிட்ட நான் எந்த இதுவுமோ காஷனோ சொல்லவே இல்லை, நான் கேட்கவும் இல்லை. ஒரு கால் நான் அவங்களெல்லாம் கெஞ்சி கூத்தாடி வந்து என்னை காப்பாற்றுக்கு நீ தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? காப்பாற்றிருப்பாங்க. அவங்களுக்கு நான் வழியெல்லாம் இப்படிலாம் பண்ணுங்கன்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க? பண்ணியிருப்பாங்க. நான் அந்த மாதிரிலாம் என்ன பண்ணல, யாரையும் மிஸ்கைட் பண்ணவே இல்லை. அப்படின்னும் அவங்க வந்தாங்க, 2 பேர் கொளுத்திடுறேன் செத்துறேன்ற மாதிரிலாம், அதெல்லாம் கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. பிரச்சனை பண்ணாக்கா உள்ளகிறவனுக்கு எதனா பிரச்சனை பண்ணுவாங்க வானான்னு சொன்னவங்களும் உண்டு. அதெல்லாம் அதை வச்சுலாம் நீங்கள் என்ன பண்ண முடியாது. யாருமே உங்களை வந்து அப்படிலாம் கிடையாது. எனக்காக கண்ணீர் சிந்துற, இல்லை என்ன சதா சர்வகாலமும் நேசின்னு இருக்கிற, இல்லை இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் நிறைய பேர் எனக்கு இருக்கிறாங்க. அப்படிலாம் நீங்கள் நினச்சிக்கூடாது. ஒரு துளியெல்லாம் இல்லை. நீங்களே கூட இந்த கேள்வி ஏன் கேட்டீங்கன்னா என்னை புரிஞ்சிருக்குதானே தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த கேள்வியும் கூட கேட்குறீங்க. வாழ்க்கை எளிமையானது தான். இதை உணர்த்துறான் நீ தான் விசேஷம்னு சொன்னால் யாரும் என்னை ஒத்துக்குமா வைப்பாங்க, யாரும் ஒத்துப்பாங்க. என்னை ஒத்துன கூட்டம் நிறைய இருக்க தான் செய்யுது. நிறைய முரண்பட்ட சிந்தனையாளர்களே வேற ஒரு மாற்று மதத்தில் இருக்கிறவங்களே கூட என்ன பண்ணிக்கிறாங்க, புரிஞ்சுன்னுக்குறாங்க. மாட்டுக்கறி சாப்பிட்டு ஒன்றும் குற்றம் இல்லைன்னு இங்கேயே எல்லா சமூகத்து ஆளுங்கிறான். இங்கேயே இப்போது இந்த சத்சங்கத்திலேயே சொல்கிறேன், இங்கே எல்லாரும் மாட்டுக்கறி சாப்பிட்றவங்களாம் இல்லை. அந்த அக்கா வானானே சொல்லுவாங்க, என்ன இருந்தாலும் ஒரு மாதிரியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிற அக்காலாம் இங்கே இருக்கிறாங்க. தனியாக அவங்களுக்கு டிஃபன் வாங்கி கொடுக்குற ஆளும் இங்கே இருக்கிறோம் நாங்கள். அப்படிலாம் இங்கே கிடையாது. இது ஒரு குடும்பம். சில பேருக்கு ஊறுகாய் பிடிக்கும், சில பேருக்கு மாங்காய் ஊறுகாய் பிடிக்கும், சில பேருக்கு அந்த மாதிரி தான் நாங்கள் பார்க்குறோம். சைவம் அசைவத்தெல்லாம் எல்லோரும் என்ன பண்ணி ஆகணும்னு கிடையாது, கட்டாயம் கிடையாது, எல்லாம் கிடையாது. ஸோ வாழ்க்கை எளிமையானதுன்னு சொல்லியிருந்தனால எனக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்கள் நினைக்காதீங்க யாரும் இல்லை. கடவுள் இருக்குதுன்றது உண்மைதான், அதில் அது மாற்று கருத்து இல்லை. ஆனால் இங்கே இந்த சமூகத்துலேயும் நான் நிறைய மக்களை ஜெயிச்சிருக்கிறேன். ஒன்று ஒன்றா இப்போ ஜனவரி மாதம் 1ஆம் தேதி வந்துருங்கன்னாக்கா வந்துடுவாங்க.
குறைஞ்சபட்சம் ஒரு 100 பேர்னா வந்துடுவாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 100 பேர் எப்போவுமே. எனக்கு என்ன பிரச்சனைனா வரத்துக்கு ஆள் இருக்கிறாங்க. நான் தான் உங்களை கைட் பண்ணாமல் இருக்கிறேன். போகணுன்னா நீங்கள் திரும்ப செக் பண்ணணுன்னா நீங்கள் எதனா பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பண்ணுங்க. ஆனால் நான் அதுக்கெல்லாம் மாற்றுற மாதிரி ஐடியா இல்லை. அது மாதிரி எனக்கு ஒரு தேவையும் ஏற்படல. அப்படியெல்லாம் நான் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ எனக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, என்னை பின்தொடர்வங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் சும்மா 2006லேருந்து இந்த இதை நடத்தின்னு இருக்கிறேன், வந்துன்னு இருக்கிறேன். எனக்கு வெளிநாட்டுங்களெல்லாம் ஆளுகிறாங்க. எனக்காகலாம் நான் சொன்னால் எதனா செய்யறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. என்னை வாழ வச்சுன்னுக்கிற தெய்வங்கள் நிறைய இருக்கிறாங்க. என்ன சொல்ல முடியும், நிறைய நான் பேர் சொல்லக்கூடாதுன்னு சொன்னவங்களாங்கிறாங்க. பேர் சொன்னால் தப்பாக போயிடும். அது குறிப்பிட்ட 10 பேர் மட்டும் சொல்கிற மாதிரி இருக்கும். பேர் சொல்ல முடியாத அளவுக்கு ஆளுகிறாங்க எனக்கு. இப்போ கூட எனக்கு யூடியூப்பில் இந்த அவ்வளோ பேர்னா எனக்கு அவ்வளோ பேர் எனக்கு தெரியாது. நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைபராக இருக்கலாம், ஆனால் உங்கள் பேர் எனக்கு தெரியாமல் இருக்கும். நான் அதுக்காகலாம் கஷ்டப்படுறேன். ஐயோ இவ்வளோ பேர்லாம் என்னால் ஞாபகம் வச்சுக்க முடியாது தானே. ஆனால் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு ஆள் நான். என்னை தெரியாத கூட எப்படி இருக்கணும், நல்லா இருக்கணும், அவள் தான் என்னுடைய நோக்கம். அதனால் எனக்கு இவ்வளோ பேர்லாம் வரலன்னா நீங்கள் நினைக்காதீங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.